இந்தியா முழுவதும் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆசிரியராக இருந்து இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்த சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பெருமையை போற்றக்கூடிய வகையில் ஆசிரியர்களால் இந்த நாட்டிற்கே தலைமை பொறுப்பை ஏற்க முடியும் என்பதை கொண்டாடக்கூடிய வகையிலே ஆசிரியர் தினம் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்தியா முழுவதும் இன்றைக்கு மாநில தேசிய நல்லாசிரியர் விருதுகளை பெறுகிற அனைவருக்கும் முதற்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவினுடைய உழைப்பிற்கு, உயர்விற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஆசிரியர் சமுதாயத்திற்கு தலை வணங்கி என்னுடைய அன்பான ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறந்த தலைவர்களை, பொறியாளர்களை, மருத்துவர்களை, வழக்கறிஞர்களை, அனைத்து துறையிலும் சிறந்தவர்களை ஆசிரியர்கள் உருவாக்கி வருகிறார்கள். மாறிவரும் கால மாற்றங்களுக்கு ஏற்ப தமிழகத்தினுடைய ஆசிரியர் சமுதாயம் தன்னை மேம்படுத்திக் கொண்டு தயார்படுத்திக் கொண்டு வருகிறது. பாடத்திட்ட மாற்றம், பாட புத்தக மாற்றம், இந்த பல்வேறு மாற்றங்களை எல்லாம் நம்முடைய தமிழக ஆசிரியர்கள் மிகச் சிறப்பான முறையிலே தங்களை அப்டேட் செய்து கொண்டு எதிர்கொண்டு வருகிறார்கள். ஆசிரியர்கள் அனைவரும் இந்த மாறிவரும் கால சூழ்நிலைகள் சூழ்நிலைகளில் அத்துணை இடர்பாடுகளையும் கடந்து நல்ல ஆயுளோடு, நல்ல ஆரோக்கியத்தோடு மிகச்சிறந்த முறையிலே கல்வி பணியாற்றி மென்மேலும் அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களை, நல்லவர்களை, மனித நேயம் மிக்கவர்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த தினத்திலே நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருதில் தமிழகத்திலிருந்து ஒரே ஒருவருக்கு மட்டும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசிரியர் தினத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் ஆசிரியர்கள் சார்பாக மத்திய அரசிடம் ஒரே ஒரு ஆசிரியருக்கு மட்டும் தமிழகத்தில் இருந்து நல்லாசிரியர் விருது என்ற இந்த கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறோம். இருபத்தி ஐந்து பேர் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றுக்கொண்டிருந்த தமிழகத்தில் அந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக மிக குறைவான எண்ணிக்கையிலே அவர்கள் கொடுத்திருப்பது இந்த ஆசிரியர் தினத்திலே நிறைய மூத்த ஆசிரியர்களுக்கு வேதனையை உண்டாக்கி இருக்கிறது. ஆகையினால் இதை மறுபரிசீலனை செய்து இந்த ஆண்டு விடுபட்ட ஆசிரியர்களுக்கும் சேர்த்து வரும் ஆண்டிலே தேசிய நல்லாசிரியர் விருதை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களில் ஒருவனாக இருந்து வாழ்த்தி மகிழ்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். சரி, நீங்க போயிட்டு வாங்க, போங்க போங்க போயிட்டு வாங்க. இருந்து அப்புறம் எல்லாருக்கும் ஒரு புத்தக பொக்கிஷம்னு கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் இந்த இந்த புத்தகம் அசம்பிளி நடத்துவாங்க. அதில் எல்லாம் பாராட்டுவாங்க. அனைவருக்கும் மரியாதை.